ரொம்ப நன்றி படம் வந்து படைத்த நல்லா வந்துருப்பீங்க படம் பார்த்துருப்பீங்க இது சண்முக பண்ணிட்டு நல்லா ஆக்சுவலாக பண்ணியிருக்காங்க சப்போர்ட் பண்ணணும் அப்புறம் இந்த படத்தை வந்து सऊंडल <laughs> சத்தம் நான் மீடியா எல்லோருக்கும் வணக்கம் படம் வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க நன்றி நீங்கள் தான் வந்து இந்த படத்தை மக்களுக்கு நல்லபடியாக சேர்க்கணும் எப்படி நீங்கள் உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக ஃபீல் ஆச்சு படத்தை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்களோ அது மக்களுக்கு நல்லபடியாக சொல்லி நீங்கள் வந்து படத்தை இன்னொரு ஸ்டெப் மக்களுக்கு நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நாங்கள் எல்லோரும் எங்கள் பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம் நீங்கள் உங்களோட ரிசல்ட்ஸ் சொல்லுங்கள் படம் எப்படி இருந்துச்சு பிடிச்சிருந்தா இல்லை என்ன பெட்டர்மெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு அதே மாதிரி அப்பாவோட ஏஐ வந்துருக்கு படத்தில் அது நிறைய பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க நிறைய பேர் பிடிச்சிருக்கு ஸோ பார்க்காத ஆடியன்ஸ் நீங்கள் போய் அது தேட்டரில் பாருங்கள் அது கண்டிப்பாக பிடிக்கும் நான் நினைக்கிறேன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் நிறையா ஸ்ட்ரகுளை தாண்டி நிறையா பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு ஒரு வழியாக நாங்கள் தேட்டருக்கு வந்துட்டோம் ஆடியன்ஸ் நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணிக்கணும் இந்த படையத்தலை ஒன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமாக தேதி போட்டு அப்படியே வந்ததுன்னு சொல்லுவாங்க அப்போ சண்முக பாண்டிய வந்து இருபத்திலே பேர்த்தை தெரிவிக்கிறார்கள் கேப்டன் சினி கிரேஷன் ஆர்மி வச்சு டுவெண்ட்டி ஃபைவ் வருது சகாப்தம் மூலியமாக சண்முக பாண்டியில் டூ தௌசண்ட் ஃபோர்ட்டினில் இருந்து போடுவோம் அதுக்கு பிறகு பெரிய கேப்டன் பெரிய படம் பண்ணி மீண்டும் ச சம வச்சு படம் பண்ணணும் ரைடியாக இருந்தது அப்போ வந்து சொல்லும்போது போது ஏன் அந்த குரத்து நம்மளே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண முடியாது ஒரு ஐடியா வந்து ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது வேறு ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி இருபது பேச ஆரம்பித்தாரு அது போக போக பார்த்திங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி சென்டர் போட்டிருக்கோம் அதிகமாக இருக்கும் எஃப்எம்எஸ்சில் பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு கிட்டத்தட்ட அவர் ஐநூறு கேட்டுக்கு வேலை அடிக்கிறது எல்லா தமிழ்நாட்டில் எல்லா திரையாருக்குமே கால் எடுத்து ரெஸ்பான்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியோடைய அந்த ஃபைட் காட்சியை வந்து மீண்டும் கேப்டனுடைய ஃபைட்டு அப்படியே வந்து கேபர் பார்க்க வந்து இருக்காது என்னுடைய கட்சிகளும் சரி கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து அந்த கேப்டன் வர ஏ இடத்துல வந்து எல்லாம் நீங்கள் அனுகுலாங்க அந்த ரசிகமாக பார்த்தா டைரக்டர் வந்து நல்லா அவருடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வந்து நான் சிறப்பாக பண்ணியிருக்காரு ஓய்வாக ப்ரொடியூசரும் சரி அண்ணன் டி கே அவரும் சரி தாஸ் அவர்களும் எல்லாமே வந்து கூட படம் பண்ணி கொடுத்துருக்காங்க இன்றைக்கி பெட்டிருக்கோம் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க எப்படி கேப்டன் நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே போல் என்னுடைய ஹீரோ இப்போ யாரோ சொன்னால் அங்கே போய் டைட் வச்சாங்க நீங்கள் சொல்லுங்க அவர் டைட் வச்சுருக்காரு இது கேப்டனுடைய பழைய நண்பர்கள் எனக்கும் நண்பர் அவர் இளைய புரட்சி கலைஞ்சி டைட் வச்சிருக்காரு அது நன்றி தெரிஞ்சுருக்கோம் அது உண்மை அது உண்மையாகணும் அந்த டைட்டில் வந்து உண்மையாகணும் நிறைய படங்கள் வரணும் எப்படி கேப்டன் வந்து நிறைய படங்கள் நடித்து வேலை மக்களுக்கு நல்லது மாதிரி சொல்லி பற்றி கொடுத்தாரோ அது மாதிரி வந்து நன்முக பாண்டியன் நிறைய படங்கள் நடிக்கணும் அந்த படத்தை வந்து மக்கள் சேர்க்க வேண்டியது ஏன் முத்து வைத்திருந்து எனக்கு அப்பாவோட அந்த ஒரு பாடி டபுளை வச்சு பண்ணாமல் வந்து எனக்கு வந்து ரொம்ப எமோஷனலா இருந்த அன்றைக்கே செட்ல ஒரு ரெண்டு வாட்டி அழுதேன் யாருக்குமே தெரியாது அதுவும் போயிட்டேன் என்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல ஏன் இன்னைக்குமே வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷோ பார்க்கும் போதே நான் அப்பாவை ஸ்ட்ரீட்டில் பார்க்கணும் அழுக அழுக நான் அறியாமலே அழுக ஆரமிச்சிட்டேன் வெளியே வந்து ட்ரெஷ் கொடுக்கும்போது நானும் சரி அந்த சரி கண்ட்ரோல் பண்ண முடியாது பிரேக் பண்ண அந்த எமோஷன் எங்களுக்கு இன்னும் இருக்குது கஷ்டமாக தான் இருக்குது அப்பா எங்கள் கூட இல்லை ஏன்ட்டு ஆனால் மேலேருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு ஒரு நல்ல நம்பிக்கையில் நாங்கள் முடிப்போம் அதுதான் சார் எங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு த ஹார்ட் சார் அது ஏன்னா எல்லாருமே அப்பாவோட பாட்டு இங்கே அங்க நல்லா யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலி இந்த பாட்டை வந்து நாங்கள் கபர் பந்துலயோ வேறு எந்த படத்துலையோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுறோம் ஸோ இது இந்த நிறைய பிரச்சனை நிறைய டிலேஸ் கழித்து படம் வந்ததுனால எங்களுக்கு டிலேவாக வந்துச்சு ஆனால் எனக்கு வந்து அந்த பாட்டு தான் வைக்க போகிறோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்பாக்கிட்டேயும் அப்போ பார்மிஷன் கேட்டோம் அப்பா சரி நான் அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டை நாங்கள் பண்ணி வச்சு

அவங்களோட நான் கட்டிபிடிச்சு டிவைட் பண்ணா கதையை விட்டு ரொம்ப வெளியே நான் யானையை தேடி போயிருக்கேன் ஆடப்போ யானையை தேடி போனா அந்த இதுதான் கதைக்காக கொண்டு போனது இந்த படத்துக்கு ஹீரோயின் வெக்க எந்த இன்டென்ஷன் கிடையாது நான் வந்து என்ன கதைக்கு தேவையோ அதை தான் நாங்கள் எடுத்துருவோம்

தடைக்கு தேவை நரபலி வந்து தமிழ்நாட்டுக்கே ஏகப்பட்ட இடத்துல குழந்தைங்க நடந்திருக்கு ஒரிசாவில் போய் இந்த காட்சி அமைப்பு பண்றதுக்கு என்ன காரணம் அதை ஏனைய நரபலி கொடுக்க போறாங்கன்னு சொல்றது வந்து இதுவரை இந்தியாவிலேயே இது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை ஒரு ஒரு <small>

இந்த கால் பண்ணி மிஷ் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர் அந்த பர்சனல் சூஸ் பண்ணாலும் அவங்களோட சோஷியல் மீடியாலையும் போட்டுருக்கேன் நிறையா படம் பார்த்து நம்பி என்ன சொன்னாங்க அண்ணா வந்து காலையில் ஆறுகிட்டாருக்கு நீங்களே செஞ்சால் அதிகரிங்க அம்மாவுக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது என் அம்மாவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டாங்க அப்பாவை பார்த்தது வேற நான் ஏன்னா அம்மா நான் பத்து வருஷம் கழித்து வரேன் அம்மா என்னை வீட்டிலே இருந்து பார்த்துட்டாங்க நான் வெளியே போகணும் நடிக்கணும்னு அவங்களுக்கும் எவ்வளோ ஆசை இல்லை இருந்தது அதெல்லாம் தாண்டி இருந்தாலும் நான் அப்பா கூட இருந்தாகணும் அந்த சுச்சுவேஷன் இருந்தனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அவங்க அவங்கள அறியாம அவங்களும் அழுதாங்க அண்ணனும் நானும் எதுக்கு அழுக ஆரம்பிச்சதா அப்பாவோட ஏஐ பார்க்கும்போது நான் கேட்டுன்னு அழுகுட்டேன் அதை அண்ணன் பெரிய பேசும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல நான் அதனால பின்னாடி அழுதுட்டு இருந்தேன் அண்ணன் என்ன பார்த்தேன்னே அண்ணன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதுதான் அந்த ரீசன் அப்பாவை வந்து அந்த பாட்டுன்னு திருப்பி மக்கள் எல்லாரும் அப்பாவை கொண்டாடுறதை பார்க்கும்போது எங்கனால அது ரொம்ப சித்தி

சர்தி இந்த ரெண்டு தான் எனக்கு எப்பயுமே நான் சூஸ் சொல்லுவேன் முருகரா சார் அது நாங்கள் பே நல்லபடி நான் எப்பயுமே மைண்டில் வச்சிருந்தேன் ஆடியோ அடியோ அவரே சொல்லிட்டு போனார் எடுத்தார் ரமனா டூ நான் எடுத்த ரெடி நீங்கள் ரெடி ஆயிட்டு வாங்கன்னு அது நடந்தால் வெள்ளன் கோட் நான் ரொம்ப சந்தோஷம் சார் அம்மா வந்து ஃபஸ்ட்டு லவ் படம் இந்த மாதிரி நான் இப்போதைக்கு சென்னை மட்டும்தான் ப்ளான் பண்ணியிருக்கேன் ஸோ இன்னொன்று நான் லவ் உட்காந்து அடுத்தது என்ன பண்ணோம் அடுத்த அடுத்த படத்தில் கொம்பு சீவிங் பண்ணுற அந்த ஹீரோயின் இருக்காங்க அது வந்து நம்ம பொன்ராம் சார் ஒரு படம் அது கம்ப்ளீட்டாக நீங்கள் பொன்றான் சார் ஒரு எப்படி ஒரு படம் கொடுப்பாரோ அந்த மாதிரி இருக்கு இது அன்பு சார் ஒரு படம் அன்பு என்ன பேர் ஃப்ரீட் பண்ணுறோம் அந்த மாதிரி பொன்ட்ராம் சார் அவர் என்ன வேறு ஃப்ரீட் பண்ணிருக்கிறோம் அந்த மாதிரி அந்த காமெடி ஆக்ஷன் ஃபன் ரொமான்ஸ் எல்லாமே அது ஹீரோ சார் அப்பா வந்து நல்ல நல்ல லவ் ரம்மன் கோயில் கேட்கு அந்த மாதிரி படம்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஃபேமிலி படம் மட்டும் அப்புறம் தான் ஃபைட்டு ஆக்ஷனில் நிறையா இறங்கினாங்க அதை வந்து இன்றைய வரைக்கும் எங்ககிட்ட கேப்டனாகவே இருக்காங்க நீங்கள் வந்து எடுத்தடுப்புலேயே ஆக்ஷனில் இறக்குறீங்க கொஞ்சம் லவ் படமும் பண்ணலாமே எனக்கெல்லாம் இந்த படத்தில் உங்களை அப்பா பார்த்த மாதிரி இருக்கிறப்போ கொஞ்சம் லவ் இருந்திருக்கலான்னு தோணுச்சு பண்ணுவேன் கண்டிப்பாக பண்ணுவேன் வருஷம் கழிச்சு இப்போ தான் முதல் படம் பண்ணியிருக்கேன் அதுக்கடுத்து லவ் வரும் காமெடி இருக்கும் எல்லாமே கலந்து தான் நான் பண்ண போறேன் ஆக்ஷன் ஹீரோன்னு நான் இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது நான் வந்து எல்லாமே நான் ட்ரை பண்ண போகிறேன் லவ் பண்ணுவேன் கொண்டாட் சார் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோர் காமெடி இருக்கும் லவ் இருக்கும் சின்ன ஆக்ஷன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அதுக்கு அடுத்தது இன்னொரு டேரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அதை சைன் பண்ண உடனே அதை நான் சொல்கிறேன் அது வந்து ஒரு மாதிரி லவ் ஸ்டோரியாகவே போகும் ஸோ நான் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுறேன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் நானும் பிளான் என் டைரக்டர் கதை சொல்றாங்க எனக்கு பிடிச்சிருக்க கதைக்கு ஏற்ற மாதிரி நான் அது மாதிரி ஏன் அந்த படத்தில் அவ்வளோ அடர்த்தாடி பத்து படம் அடர்த்தா

நல்லா ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தாங்க எனக்கு தெரிஞ்ச அம்மா நேற்று நைட்டு தான் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா தூங்குனாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு என் படம் ரிலீஸ் ஒரு பெருமையான நாளாக அவங்க ஜன்மதார் இந்த படத்தில் நீங்கள் வந்து சம்பளம் வாங்கலை வாங்காம தான் பண்ண அப்படின்னு சொல்லி நீங்கள் அடையலை இதில் சில பேர் குண்டனடி கொடுத்தா நிறைய பேருக்கு வரலை சம்பளம் வரல அவங்களும் அவங்க பெரிய பிரச்சனைகளில் நல்ல அம்மா ஓப்பன் ஆகுது